ஸோ 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி பேட்சில் வந்து எக்ஸாம் எழுத போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கான வீடியோ இது. ஓகே, ஸோ இன்னைக்கான டேட் வந்து ஜனவரி 20. இன்னும் எக்ஸாமுக்கு சரியாக ஒரு 30 நாட்கள் மட்டும்தான் என்ன செய்யுதுன்னா மிச்சமாக இருக்கு. ஓகே, ஸோ இதில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குற கேள்வி வந்து, நான் வந்து டெஸ்ட்ல இருந்து ஒழுங்காக படிக்கலை, நிறைய விளையாண்டு தெரிஞ்சிட்டேன். ஸோ மற்ற பாடங்கள் ஓகேவாக இருந்தாலும் இந்த Science வந்து மிகவும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுலயும் பயோ பார்ட் இருக்கு, நிறைய பாடமாக்க வேண்டியது. அதே மாதிரி பிசிக்ஸ் பார்ட் இருக்கு, நிறைய வந்து கேள்விகள் செய்து பார்க்க வேண்டிய பார்ட். அதே மாதிரி கெமிஸ்ட்ரி பார்ட் இருக்கு, நிறைய மெமரைஸ் பண்ண வேண்டிய பார்ட். ஓகே, நானும் ஒத்துக்கொள்றேன், Science கஷ்டமான பாடம் தான். ஓகே, ஸோ இப்போ என்ன செய்யலாம்? இருக்கிறது 30 நாள். ஸோ எங்கட கிளாஸ்ல வந்து நாங்கள் தொடர்ச்சியாக இந்த MCQ booster, structure essay booster, guess paper series அதெல்லாம் நடத்தி முடிச்சு இப்போ இன்றைக்கு ஜனவரி 20ஆம் தேதி நாங்கள் ஸ்டார்ட் பண்ற ப்ராஜெக்ட் தான் ஃபைனல் செமினார். தொடர்ச்சியாக 30 நாட்கள், இன்னும் மிச்சமா இருக்க அந்த 30 நாட்கள் என்ன செய்யப்படும்னா இந்த ஃபைனல் செமினார் நடக்கும். ஓகே, இதுல யார் ஜாயின் பண்ணி கொள்ளலாம்னா 2026 பிப்ரவரி மேட்ச், அதே மாதிரி ரிப்பீட்டர்ஸ், அதே மாதிரி டிசம்பர்ல எக்ஸாம் செய்ய போறவங்க, அதே மாதிரி அடுத்த வருஷம் செய்ய போறவங்க எல்லாரும் ஜாயின் பண்ணி கொள்ளலாம். ஓகே, நீங்க நான் இந்த 30 நாள், இந்த 30 நாட்கள் வந்து தாராளம். ஆனா இன்னும் டைம் போனதுக்கு அப்புறம் திரும்ப ஒருக்கா என்கிட்ட வந்து கேட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். இந்த 30 நாட்கள் இருக்கும்போதே, இன்னும் பரீட்சைக்கு வந்து 30 நாட்கள் இருக்கும்போதே என்ன செய்வதுன்னு சொல்லி நான் இப்ப வீடியோ போடுறேன். இதுக்கப்புறம் டைம் போயிட்டு ஒரு 20 10 நாள் அப்படி இருக்கும்போது என்னவா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஓகே, இப்ப Science-க்கு இப்ப என்ன செய்யறதுன்னா ஒன்னும் பயப்படாதீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அழகா நான் உங்களுக்கு செய்து தரேன். ஓகே, அழகா உங்களுக்கு செய்து தரேன். நீங்க அந்த வீடியோஸ்ல யூடியூப்ல கமெண்ட்ல பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நாங்க Science-ஐ வந்து கிளியரா படிப்பிப்போம் அப்படின்னு சொல்லி. ஓகே, உங்களுக்கு தெரியும் ஃபைனல் பேப்பரை பொறுத்த அளவுக்கு தரம் 10, 11, முக்கியமா தரம் 10, இந்த ரெண்டு பகுதியில இருந்தும் தான் என்ன செய்யப்படுது, கேள்விகள் வருது. மொத்தம் 4 புத்தகம், தரம் 10ல 2 புத்தகம், தரம் 11ல 2 புத்தகம். இந்த 4 புத்தகத்துல இருந்து மட்டும் தான் என்ன செய்யப்படும், கேள்விகள் வரும். ஓகே, இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னா தரம் 10ல காணப்படுகின்ற தரம் 10ல மொத்தமா 20 அலகுகள் இருக்கு. அதே மாதிரி தரம் 11ல 15 அலகுகள் இருக்கு. மொத்தமா 35 அலகுகளுக்கும் தியரி ரிவிஷன் பண்ண போறது இல்ல, தியரி என்ன செய்ய போறோம், படிப்பிக்க போறோம். ஃபுல் தியரி, அதாவது கடந்த 20 வருஷ பேப்பரை அனலைஸ் பண்ணி எப்படி எப்பெல்லாம் ஒரு குறிப்பிட்ட பாடத்துல கேள்வி கேட்பாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி என்ன செய்ய போறோம்னா தியரியை படிப்பிக்க போறோம். அதாவது நீங்க கேள்விகளை செய்யறதுக்கு ஏத்த மாதிரி என்ன செய்ய போறோம்னா இந்த 35 அலகுகளுக்குமான தியரி என்ன செய்ய போறோம், படிப்பிக்க போறோம். சோ அதுல இன்றைக்கு வந்து தரம் 10ல இருக்க முதலாவது அலகும் தரம் 11ல இருக்க 15வது அலகும் என்ன செய்வோம்னா ஃபுல்லா படிப்பிப்போம். படிப்பிச்சு முடிச்சுட்டு அந்த குறிப்பிட்ட அலகுல 2011ல இருந்து 2024 வரைக்கும் வந்திருக்க சகல MCQ, சகல ஸ்ட்ரக்சர், சகல எஸ்ஏ எல்லாத்தையும் நீங்களும் செய்வீங்க. உங்களை செய்விக்க வச்சு திரும்ப என்ன செய்வேன்னு சொன்னா நானும் செய்து விடுவேன். ஆகவே கிளியரா ஒரு கொப்பி, புது கொப்பியா இருந்தா ரொம்ப நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் ஒன்று கிடைக்கும். புது கொப்பியில தரம் 10 முதலாவது அலகு ஒரு நாள்ல முடிஞ்சிடும். தரம் 11ல இருக்க 15வது அலகு ஒரு நாள்ல முடிஞ்சிடும். அப்படி என்ன செய்வோம்னு சொன்னா கிட்டத்தட்ட 20 நாட்களுக்குள்ள முழு 35 அலகுகளையும் தியரியை படிப்பிச்சு அதே மாதிரி என்ன செய்வோம்னா 2011ல இருந்து 2024 வரைக்கும் வந்திருக்க 600 MCQs, 60 structure, 75 SA கேள்விகளை ஃபுல் கிளியரா தண்ணி சொட்டு மாதிரி என்ன செய்வோம்னு சொன்னா படிப்பிச்சு முடிப்போம். ஓகே, தண்ணி சொட்டு மாதிரி படிப்பிச்சு முடிப்போம். அது முடிய மிச்சமா இருக்க ஒரு 10-15 நாளைக்குள்ள என்ன நடக்கும்னு சொன்னா ஃபைனல் கெஸ்ட் பேப்பர் நடக்கும். ஃபைனல் கெஸ்ட் பேப்பர் நடக்கும். ஓகே, ஸோ டிரெக்டா வந்து இதுல எல்லாம் இந்த 20 நாள்ல ஜாயின் பண்ணாம இந்த ஃபைனல் கெஸ்ட் பேப்பர்ல ஜாயின் பண்ணவான்னு கேட்டா அப்படி நான் யாரையும் அலோவ் பண்ண மாட்டேன். இதுல ஜாயின் பண்றவங்க மட்டும் தானே செய்யலாம், இதுலயும் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். அப்பதான் உங்களுடைய ரிசார்ட்ஸுக்கு என்னால பொறுப்பு கூற முடியும். நீங்க டிரெக்டா இதுல வந்து ஜாயின் பண்ணி கொண்டா அது வந்து ஒரு இதா இருக்காது. ஓகே, ஃபுல் ஃபைனல் பேப்பர், ஒரு பேப்பர், ஒவ்வொரு பேப்பர்லையும் 40 MCQ, 4 structure, 5 SA இருக்கும். ஸோ மொத்தமா 120 MCQ, 12 structure, 15 SA கேள்விகள் அதுல துண்டா என்ன செய்யப்படும், கவர் ஆகும். அது முடிய கடைசி 2 வருஷம் 2023 2024 ஃபைனல் MCQ theory revision நடக்கும். நான் யூடியூப்ல வந்து 2017 வந்திருக்க முதல் 5 கேள்விகளுக்கு தியரி ரிவிஷன் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்க. முதல் 5 கேள்விகள் கிட்டத்தட்ட ஒரு ஹவர் முதல் 5 கேள்வியை மட்டும் விளங்கப்படுத்தி போட்டிருக்கேன். அந்த லெவலுக்கு என்ன நடக்கும்னா இந்த 80 கேள்விகள் நடக்கும். ஸோ டோட்டலா எல்லாத்தையும் கல்குலேட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த வெறுமனே இருக்க இந்த 30 நாளைக்குள்ள 800 MCQயும் 72 ஸ்ட்ரக்சரும் அதே மாதிரி 90 எஸ்ஏஸும் என்ன செய்வோம்னு சொன்னா செய்து முடிப்போம். 90 எஸ்ஏஸும் என்ன செய்வோம், செய்து முடிப்போம். ஓகே, நான் அந்த 5 MCQக்கு ஒரு ஹவர் டைம் எடுத்து விளங்கப்படுத்தியிருந்தேன். ஸோ இந்த 800 MCQ படிச்சு இந்த 72 ஸ்ட்ரக்சர் 90 எஸ்ஏ படிச்சா நான் எங்களால உறுதியா சொல்ல முடியும், நீங்க ஃபைனல் பேப்பர்ல பாக்குற கேள்விகள் ஒவ்வொன்றும் நீங்க இதுக்கு முன்னுக்கு பார்க்காத புதிய கேள்விகளாக இருக்க வாய்ப்பே இல்லை. நீங்க 40 MCQ கேள்விகளை மிக குறைந்த நேரத்துல செய்து முடிப்பீங்க. அதுக்கு நாங்கள் என்னது உத்தரவாதம். அது பயோவா இருந்தாலும் சரி, பாடமாக்குறதுக்கு என்ன டெக்னிக் இருக்கோ அது எல்லாத்தையும் சொல்லி தருவோம். பிசிக்ஸா அந்த கணக்கை எப்படி ஒரு செகண்ட் செய்யறதுங்கிற அனைத்து விடயங்களும் சொல்லி தருவோம். அதே மாதிரி கெமிஸ்ட்ரியா அதை எப்படி ஈஸியா செய்யலாம்ங்கிற அனைத்து விடயங்களும் சொல்லி கொடுப்போம். இப்படி மிக கிளியராக தரம் 10ல இருக்க முதலாவது அலகுல இருந்து தரம் 15ல தரம் 11ல இருக்க 15வது அலகு வரைக்கும் மொத்தம் 35 அலகுகளை கிளியரா படிச்சு இந்த ஃபைனல் கெஸ்ட் பேப்பர், அதே மாதிரி இந்த 2023 2024 MCQ theory revision செய்து நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னா 25ஆம் தேதி பெர்ஃபெக்டா பிப்ரவரி 25ஆம் தேதி Science எக்ஸாம் என்ன செய்யக்கூடியதாக இருக்கும், எழுதக்கூடியதாக இருக்கும். ஓகே, எழுதக்கூடியதாக இருக்கும். இது ஜனவரி 20ல இருந்து பிப்ரவரி 16 வரைக்கும் என்ன செய்யப்படும்னா இந்த செமினார் நடக்கக்கூடியதாக இருக்கும். இந்த செமினார் வந்து நடைபெறக்கூடியதாக என்ன செய்யப்படும், காணப்படக்கூடியதாக இருக்கும். இந்த 30 நாட்கள் நீங்க எவ்வளவு தான் லோவா இருந்தாலும் இந்த கிளாஸ்ல நான் படிப்பிக்கிறத நீங்களும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு இந்த 30 நாள் இன்னும் படிச்சே கொஞ்ச நாள் நீங்க படிக்கிறதெல்லாம் என்ன செய்யப்படும், நல்லா மண்டைக்கு ஏறும். நீங்க அந்த அளவு பயத்துல இருப்பீங்க, படிச்சு ஆகணுங்கிற சூழ்நிலை. ஓகே, அதனால நீங்க படிக்கிறதெல்லாம் நல்லா மண்டைக்கு ஏறும். ஸோ அதனால என்ன செய்யலாம்னு சொன்னா நல்லா படிக்கலாம். நான் படிப்பிக்கிறத நீங்களும் உள்வாங்கி நீங்களும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு படிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க எஃப்ஓ அல்லது எஸ்ஓ, சிஓ, பிஓ, ஏ லெவல்ல இருந்தாலும் ஏ பிளஸ்க்கு என்ன செய்யலாம், போகலாம். அதுக்கு என்னுடைய பக்கத்துல என்னென்ன சப்போர்ட் பண்ணணுமோ அவ்வளத்தையும் பண்ணி தருவேன். நீங்க கொஞ்சம் மெனக்கட்டு படிச்சா காணும். நீங்க உங்களோட பக்கத்துல சப்போர்ட் போடணும். நான் மட்டும் படிப்பிச்சு வேலை இல்லை, அது போய் நான் மட்டும் படிப்பிச்சுதான் போது இல்லை. நான் படிப்பிக்கிறத உள்வாங்கி நீங்களும் கொஞ்சம் படிச்சீங்கன்னா சுவரா எல்லாமே என்ன செய்யலாம்னா இந்த ஏ பிளஸ்க்கு போறதுக்கு இந்த 30 நாட்கள் தாராளம், இந்த 30 நாட்கள் தாராளம். ஸோ இதுல தரம் 10 இருக்க எல்லா அலகுகளும் தியரி படிப்பிக்கிறனால இப்ப புதுசா வந்திருக்க தரம் 10 மாணவர்களும் ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி தரம் 11ல இருக்க ஃபுல் அலகுகளும் தியரி படிப்பிக்கிறனால தரம் 11ல இருக்க மாணவர்கள் என்ன செய்யலாம், இதுல ஜாயின் பண்ணி கொள்ளக்கூடியதாக இருக்கும். Science நான் பார்த்துக்கொள்றேன். 9 பாடத்துல மிகுதி 8 பாடத்தை என்ன செய்யுங்க, நீங்க உங்களுக்கு குறிப்பிட்ட அந்த சேர்மார்கள்ட்ட என்ன செய்யுங்க, படிப்பிச்சு கொள்ளுங்க. ஸோ மெக்ஸுக்கெல்லாம் இப்போ நிறைய வந்து சேர்மார்கள் எல்லாம் கிளாஸ் எல்லாம் செய்யறாங்க, ப்ரொஜெக்ட் கிளாஸ்கள் செய்யறாங்க. ஸோ அந்த ப்ரொஜெக்ட் கிளாஸ்ல வந்து எஸ்ஏ ஒரு ப்ரொஜெக்ட் கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணி என்ன செய்யுங்க, எல்லா இப்போ இந்த சேர்மாருமே நீங்க வந்து குறைவான ரிசார்ஸ் இருக்கும்னு ஆசைப்படுவாங்க, எல்லாம் நல்ல ரிசார்ஸ் இருக்கும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஸோ அதனால எல்லா விடயங்களையும் இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட்ல மெக்ஸுக்கு நடக்குதுன்னு நான் பார்த்துருக்கேன். ஸோ அதுல ஒரு இதுல வந்து ஜாயின் பண்ணி கொள்ளுங்க. ஸோ அந்த வகையில அதே மாதிரி ஹிஸ்ட்ரிக்கு நடக்கிறத பார்த்துருக்கேன். ஸோ அந்த வகையில Science நான் 100% என்ன செய்யறேன், உங்களோட ரிசார்ஸுக்கு பொறுப்பேற்றுக் கொள்றேன். நீங்களும் நான் சொல்ற மாதிரி படிப்பீங்களா இருந்தா உங்களுடைய வெற்றி என்னவா இருக்கும்னா நிச்சயம் வெற்றி என்னது நிச்சயமாக இருக்கும். உங்களோட வெற்றி நிச்சயமாக இருக்கும். இந்த செயலமர்வு கிட்டத்தட்ட 100+ ஹவர்ஸ் என்ன செய்யக்கூடியதாக இருக்கும், 100+ மணிக்கு ஆகும். ஒவ்வொரு நாளும் 3 தொடக்கம் 4 மணிக்கு ஆக நடக்கும். ஸோ மொத்தமா 30 நாளைக்கும் கிட்டத்தட்ட 100+ ஹவர்ஸ் என்ன செய்யப்படும், நடக்கக்கூடியதாக இருக்கும். இந்த செயலமர்வு வந்து ஒரு கட்டணம் செலுத்தப்படுற வகுப்பு தான், கட்டணம் செலுத்தப்படுற வகுப்பு தான். ஆனா மிக குறைவான கட்டணங்கள் மட்டும்தான் அதுல அறவிடுறோம். ஓகே, ஸோ நீங்க தரம் 10ல இருந்து தரம் 11 வரைக்கும் Science படிப்பிக்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு 2000 அப்படின்னு சொல்லி கட்டிட்டு வந்திருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு 2000 அப்படின்னு சொல்லி தானே படிப்பிச்சு வந்திருப்பீங்க. ஆனா அந்த அளவுக்கு இருக்க மாட்டோம். மிக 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 குறைவான கட்டணங்களோட ஃபைனல் செமினார்னு சொல்லி இதை டைப் பண்ணி போட்டு உங்களுடைய நேம், டிஸ்ட்ரிக்ட், இப்ப நீங்க சயின்ஸ்ல எந்த மார்க்ஸ் இருக்கீங்க, எந்த இதா இருந்தாலும் பரவாயில்ல, இது என்னுடைய தனிப்பட்ட நம்பர் தான். ஸோ அதுல எனக்கு மட்டும் தான் நீங்க சொல்ல போறீங்க. நீங்க எஃப் லெவல்ல இருந்தாலும் அதை பயப்படாம சொல்லுங்க. எஸ்ல இருந்தாலும் சரி, சில இருந்தாலும் சரி, பில இருந்தாலும் சரி, ஏல இருந்தாலும் சரி, உங்களை கண்டிப்பாக இந்த வகுப்பு ஒரு கட்டத்தை ஏனும் உங்கள் நிலையில இருந்து என்ன செய்யக்கூடியதாக இருக்கும், உயர்த்தும் என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஓகேவா? சோ இதுதான் டைம். இதுக்கப்புறம் சொன்னீங்கன்னா என்ன செய்ய முடியாது, ஒன்றும் செஞ்சுக்க முடியாது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இது செய்து கொள்ளுங்க. ஓகே, ஸோ இது வந்து சயின்ஸுக்கு இது செஞ்சது. ஓகே, ஸோ மற்ற பாடங்களுக்கு பெரும்பாலும் நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா 2019ல இருந்து 2024 வரைக்கும் வந்திருக்க எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ எல்லாம் வந்து திரும்ப திரும்ப ஒரு 3-4 டிப் செய்து பாருங்க. ஏன்னா 2019ல இருந்து 2024 வரைக்கும் இருக்க பேப்பர் தான் வந்து புது சிலபஸ். அதண்ட பேட்டர்ன்ல தான் என்ன செய்யப்படும்னா எகைன் எகைன் கேள்விகள் வரக்கூடியதாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி 9 பாடங்கள்ல சயின்ஸை வந்து என்னால பொருட்படுத்த உங்களோட வெற்றிக்கு வந்து இது செய்யக்கூடியதாக இருக்கும். மற்ற பாடங்களையும் நீங்க அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்யுங்க, பார்த்துக் கொள்ளுங்க. ஸோ இறைவன் துணையோட எல்லாருக்கும் நல்ல ரிசல்ட்ஸ் வரும். ஸோ அடுத்த என்னுடைய வீடியோ வந்து உங்களுடைய பெரும்பாலும் இதுதான் 2026 பிப்ரவரி பேச்சுக்கு வந்து நான் போடுற வந்து கடைசி வீடியோவா கூட இருக்கலாம். ஸோ அதனால எல்லாரும் நல்லா எக்ஸாம் செய்வீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னும் 30 நாட்கள் இருக்கு. நீங்க எந்த நிலையில இருந்தாலும் உங்க நிலையை பல மடங்கு உயர்த்துறதுக்கு இந்த 30 தொடர் செயலமர்வுகள் கண்டிப்பாக உதவும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இதை என்ன செய்யுங்க, ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ரெக்கார்டிங்ஸ் கிடைக்கும், டியூப்ஸ் கிடைக்கும். ஸோ எந்த